ஹாய் கைஸ், இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த காலிஃப்ளவரில் புழு இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் காலிஃப்ளவரில் புழு இருந்து பார்த்ததில்லை. நான் நிறைய டைம் காலிஃப்ளவர் வாங்கினதும் இல்லை, எப்போவாது தான் வாங்குவேன். இந்த டைம் தான், இதுக்கு முன்னாடி சமைக்க நேரம் நான் பார்த்ததில்ல. இப்போ தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சரி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி வெளியே எடுத்ததும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஏதோ நெளிஞ்சிட்டே இருந்து, என்னடான்னு பார்த்தா க்ரீன் கலரில் புழு இருக்குது. நிறைய புழு குட்டி குட்டி குட்டியாக இருந்தது. அதை கட் பண்ண கட் பண்ண உள்ளாடியெல்லாம் இருந்து அப்புறம் தான் இந்த புழுவை பற்றி நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் என்ன போட்டிருக்குன்னா, இதை வந்து இந்த காலிஃப்ளவரை நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் சமைச்சோன்னா அதில் இருக்கிற புழு வந்து நம்ம பிரெயினை கூட அஃபெக்ட் பண்ணுமா. ஸோ காலிஃப்ளவர் எப்போ வாங்கினாலும் நீங்கள் இது வரைக்கும் நல்லா தான் க்ளீன் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே புழு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நான் காலிஃப்ளவரில் பார்க்குறது. நான் இதை எப்போவுமே நல்லா வெந்நீரில் காலிஃப்ளவரை உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வேக வச்சு க்ளீன் பண்ணி தான் சமைப்பேன். நீங்களும் அந்த மாதிரி.